இவனை எங்கே கொண்டு சேர்க்க வேண்டும் என்று நினைத்திருப்பார்கள். அந்த இடத்துல சேர்த்திருந்தா அவன் அந்த நிலைக்கு மாறி இருக்க மாட்டான், இந்த நிலைக்கு மாறி இருப்பான். அவனை நீ புடிச்சு வச்சு கேட்டுப்பாரு, அவனுக்குள்ள அறிவு ஆற்றல் அவ்வளவு பெருசா இருக்கும். ஆனா அவனை கிறுக்கன் கிறுக்கன்னு சொல்லி அவனை மேலும் மேலும் கிராக் ஆக்கி அவனை ரோட்ல ஓட வச்சது யாரோட குற்றம்? இந்த அறிவு படைத்த மனிதர்களுடைய குற்றம். அதே அறிவு படைத்த மனிதர் அவனை கிறுக்கனாக்கி விட்டு பிறகு சோற கொடுப்பான், பிறகு முடிய வெட்டி விடுவான். என்ன பயன்? இதையெல்லாம் உணருங்கள். எப்பொழுது உணர்வீர்கள்? உணர முடியாது. இவனும் முப்பத்தி ஆறு வயது வரைக்கும் உங்களை போல்தான் ஒன்றுமே உணர முடியாம இருந்தான். எப்படி பேசுறேனே தெரியாது, மைக்க கண்டா ஓடி போயிருவான். ஆன்மீகம்னா என்னன்னே தெரியாது, அறிவாற்றல்னா என்னன்னே தெரியாது. ஏதோ பரம்பரையில வந்த தச்சு தொழிலா அவனை ஏதோ காட்ட மாட்டான்னு செய்துக்கு தெரிஞ்சான். இவனும் இது போல கோயிலுக்கு வருவான், கும்மாளம் அடிப்பான், வேண்டுதல் வச்சுக்குவான், நாக்குல வேற குத்துவான், அதை பண்ணுவான், இதை பண்ணுவான். எல்லா சகச மனிதர்கள் என்ன செய்வாங்களோ அது போலதான் செய்துகிட்டு இருந்தான். இப்ப ஒரு தெளிவு கிடைச்சிருக்குது. எப்படி தெளிவு கிடைச்சது? இயற்கையாக தெளிவு கிடைத்தது. இறைவன் பற்றி கொண்டான், பிரபஞ்சம் பற்றி கொண்டது. அப்ப இறைவன் பற்றி கொண்டான், இறைவன் பற்றி கொண்டான்னா எங்களுக்கு இறைவன் பற்றி கொள்ள வேண்டியதுதானே கேட்கலாம்ல? கேட்கலாம், அதான் நியாயம். ஏன் இறைவன் எங்களுக்கு ஓர வஞ்சகம் செய்கின்றான்? இறைவன் தானே எங்களையும் படைத்தவன், உங்களுக்கு போல எங்களுக்கும் கொடுக்கலாம்னு சொல்லலாம் அல்லவா? சொல்லலாம். ஒவ்வொருவரும் இதற்கு முன்னும் உடல் எடுத்திருப்பீர்கள். அந்த உடலில் எதை விட்டு விட்டு வந்தீர்களோ அது இப்பொழுது தொடரலாம். அப்ப ஒவ்வொரு கல்வியில் படித்த அத்தனை கல்வி குழந்தைகள் எல்லோருமே அறிவு படைத்தவர்கள், எல்லோருமே ஞான குழந்தைகள், எல்லோருமே இறைவனால் கொண்ட சித்தர்கள் தான். கல்விக்கூடத்தில் பயின்று டிகிரி வாங்கி உத்தியோகத்தில் உள்ள எல்லோருமே ஞான புருஷர்கள் தான். ஞானம் இல்லாமல் நீங்கள் செயல்பட முடியாது. இந்த பத்தாவதுக்கு கீழே படிப்பறிவு இல்லாம உடல் உழைப்புல செய்துக்கிட்டு ஏதோ ஏனதானு புலப்ப நடத்திக்கிட்டு இருக்காங்கல்ல, அவங்க இறை குழந்தைகள் அவங்க ஞானம் பெற்றவர்களும் அல்ல. நீ காவி உடை உடுத்து ருத்ராட்சம் போட்டு சிவசிவான்னு சொல்லி ஞானம் அடைஞ்ச பிறகுதான் சித்தர் புருஷர் ஆகணுங்கிற அவசியம் இல்ல. கல்வி கூடத்துல இருபத்தி ரெண்டு வருஷம் படிக்கிறீங்க, அதுவே தவ வாழ்க்கை தானே. அப்ப அந்த இருபத்தி ரெண்டு வருஷ தவ வாழ்க்கையில நீ ஞானி தானே, நீ சித்தர் தானே. சித்தர் என்றால் என்ன? அறிவாளி, அறிவாற்றல் பெற்றவன்.
அந்த கல்வி ஞானத்துல பிஹெச்டி பண்றீங்கல்ல, ஆராய்ச்சி நிலை, மேல்நிலை டிகிரி முடிச்சு அஞ்சு வருஷம் படிச்சு டிகிரி முடிச்சதுக்கு பிறகு அதுக்கு மேல நாம என்ன துறை எடுத்திருக்கோமோ அந்த துறையில உள்ள போறது, அதுக்குள்ள என்ன இருக்கு, இன்னும் என்ன இருக்கு, புதியதாக கண்டுபிடிப்பது, அதுதான் பிஹெச்டி. அதான் சித்தர் புருஷர்கள். இவங்கள் ஆராய்ச்சி செய்யக்கூடியவர்கள். மனிதன்னா என்ன, மனித உடல்னா என்ன, மனிதன் உடலுக்குள் என்னென்ன உறுப்புகள் இருக்குது.